என்ன பண்ணுற?
எது பார்க்குறேன்?
எப்போ பார்த்தாலும் இதே தான் வேலை. சாப்பிட்டு முடிச்சு தட்டை இங்கே
கேளுக்குது.
கீழே தட்டை வச்சுட்டு கையில் செல்லு. சாப்பிட்டு முடிச்சோன்னே உடனே செல்லு.
ம்.
கண்ணில் பூளை போகல. ரெண்டு கண்ணுலையும் பூளை பாரு. என்ன சாப்பிட்ட?
என்ன சாப்பிட்ட? சப்பாத்தி.
என்ன சலிப்பாக சொல்கிற? தினமும் ஒன்று தான் சாப்பிட்ற. என்ன மூணு மூணு நாளைக்கு ஒன்றையே சாப்பிட்றியா?
ம்.
ஆ,
மூணு ஒன்றா ஒன்றா சாப்பிட முடியாது.
மூணு நாளைக்கு ஒன்று சாப்பிட்றியா என்ன?
எதுக்கு சண்டை கட்டுறப்போ?
என்ன சண்டை கட்டினாங்க உங்ககிட்ட?
ம்.
இல்லை, ஜாலியாக செல்லு பார்த்துட்டு இருக்கிறதா கேட்டேன் நான். என்ன சாப்பிட்டேன்னு கேட்டால் என்ன சாப்பிட்டு சாப்பிட்டேன்னு சொல்லு.
என்ன பண்ண?
அது என்ன அப்படி சலுப்பாக சொல்கிற?
சப்பாத்தி சாப்பிட்ட போதுமா? கிக்கி.
சப்பாத்தி சாப்பிட்ட நேரம் சொல்லு.
சப்பாத்தி சாப்பிட்ட கிக்கி போதுமா?
இஹிவா அப்படியே குத்துன்னா பல்லு அந்த ஜங்ஷனில் இருக்கிற ஒவ்வொரு ஜங்ஷனுக்கு ஒவ்வொரு பல்லு போயிரும் பார்த்துக்க. மூஞ்ச பாரு, உன் மூஞ்சி போய் பாரு.
இந்த மூஞ்சி பாரு.
மூஞ்சி க்ளோஸ் அப்பில் காட்டுட்டா
ம். திரும்பி அதே மாதிரி திருப்பி பாரு. அந்த தலையை பாரு, என்ன அழகா இருக்கும் இந்த அருவி பாரு.
ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
பரவாயில்ல. நான் சண்டை போடுறேன் மாமா. நம்ம ரெண்டு
ஏய், கடை திறந்து வை.
நம்ம ரெண்டு சண்டை போடுறோம் மாமா, அவன் சொல்கிறா அப்படின்னு.
ம்.
சரி சரி, அவன் கண்டினியூ பண்ணு. செல்லு பாரு, செல்லு பாரு,
தலை வலிக்கிற மாதிரி இருக்குது.
செல்லு இப்போ நேரம் கண்ணுக்கிட்ட வச்சு பார்த்து தலை தான் வலிக்கும்.
எத்தனை மணி நேரம்? மூணு மணி நேரம் ஃபோன் பேசினேன்.
நான் எனக்கு எனக்கு இஷ்டம் பொம்பளைங்கிட்ட நான் பேசுகிறேன். எனக்கு வேலை இருக்குது, எனக்கு வேலை இருக்குது, நான் பேசுகிறேன்.
அவ்வளோ நேரம் பேசி என்ன பண்ணுற போல?
உங்க கூட நான் ஒவ்வொன்றுக்கும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க முடியாது. இப்போ நீ கம்முனு இரு.